வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். super singer nine வெற்றியை தொடர்ந்து இப்போது அதில் பாடின பலருக்குமே தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைச்சிட்டு வருது. அது பற்றின செய்தி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பர் சிங்கரில் akshara அவங்க சிங்கராக மட்டும் இல்லாமல் அவங்களோட ஆக்டிங்காலேயுமே பல ரசிகர்களையுமே கவர்ந்த ஒருத்தங்களாக இருந்திருக்காங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் ஒரு சினிமாவில் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குன்னு அங்கேருந்த ஜட்ஜஸ் பலருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் இப்போவே akshara அவங்களுக்கு பட வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நகைச்சுவை மன்னன் goundamani அவர்களோட நடிப்பில் உருவாகிட்டு வர ஒரு புது படத்தில் akshara அவங்களும் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த புகைப்படங்கள் இப்போது சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிருக்கு. அந்த புகைப்படங்கள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதே போல் சூப்பர் சிங்கரில் akshara அவங்களோட சேர்ந்து பயணித்து அவங்களோட act பண்ண மைத்ரேயன் அவர்கள் ஆர்ஜே விஜய் அவங்க நடிப்பில் உருவாகிற புது திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மைத்ரேயன் அவங்களுக்கும் எங்களோட Tamil சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் சூப்பர் சிங்கரில் ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்ட்டாக வந்த அனன்யா அவங்களுக்கும் இப்போது பாடுற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. டி இமான் அவர்களோட அனன்யா எடுத்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி அனன்யா அவங்க பார்த்திபன் அவர்களோட புது திரைப்படத்தில் பாடுற வாய்ப்பை டி இமான் அவர்கள் கொடுத்துருக்காரு. அவருக்கு ரொம்பவும் நன்றி அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. எல்லோருக்குமே வாய்ப்பு கிடைத்ததற்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை கீழே மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.